அல் அர்பஊன் நவவியாவினுடைய மூணாவது ஹதீஸை இப்ப நாங்க பார்க்கிறோம். அன் அபி அப்துல் ரஹ்மான் அப்துல்லா இப்னு உமர் இப்னு அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுமா قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபி அபு அப்துல் ரஹ்மான் அப்துல்லா இப்னு உமர், அதாவது உமர் ரலியல்லாஹு மகனாகிய அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. அவங்களுக்கு அபு அப்துல் ரஹ்மான் என்ற ஒரு புனை பேர். மிகவும் ஒரு பேணுதலான ஒரு சஹாபி. நபி அவர்களுடைய காலத்தில் இருந்த சின்ன சஹாபி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை பின்பற்றக்கூடிய விஷயத்தில் நூத்துக்கு நூறு பின்பற்றுவாங்க. இந்த சஹாபி ஒரு முஹத்திஸும் தான், ஃபக்கீஹும் தான். முஹத்திஸ் என்றால் அதிகமான ஹதீஸ்களை அறிவித்தவரும் தான். அதே போன்று ஃபத்வாக்கள், மதீனால ஃபத்வாக்கள் இருக்கக்கூடிய சஹாபாக்களில் மிக முக்கியமான ஒரு சஹாபியா இந்த சஹாபி. அதே போன்று உலமாக்களிடத்துல ஆயிரம் ஹதீஸ்களை மேலே மேலால அறிவிக்கக்கூடிய சஹாபாக்களுக்கு முக்சிரு முக்சிரு ரிவாயா ஃபில் ஹதீஸ் என்று சொல்லுவாங்க. அதாவது அதிகமான ஹதீஸை அறிவித்த சஹாபாக்கள் என்று ஒரு அடையாளமாக புழக்க பாஷையில சொல்லுவாங்க. அப்படியான சஹாபாக்கள் ஏழு பேர் இருக்கிறாங்க. அந்த ஏழு பேர் ஒருத்தர் தான் இந்த அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும். இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு பிறகு முத பிறக்கிறாங்க. ஹிஜ்ரி எழுபத்தி ரெண்டுல வஃபாத்தாவின ஒரு மிக முக்கியமான ஒரு சஹாபி. இந்த சஹாபி அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க, புனியல் இஸ்லாமு அலா ஹம்ஸ், இஸ்லாம் என்பது, இஸ்லாம் என்ற கட்டிடம் ஐந்து தூண்கள் மீது அமைக்கப்பட்டிருக்கின்றது என்ற விஷயத்தை நபி அவங்க சொல்றாங்க. இஸ்லாம் என்று இந்த இடத்துல கட்டிடமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. காரணம் என்னென்றால், யாரு அதுள்ளுக்க நுழைஞ்சிட்டாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தாலா நரகத்தை ஹராமாக்குறான். நரகத்தை ஹராமாக்குறான் என்ற என்ன அர்த்தம்? நரகமே போகமாட்டாங்க என்று இல்லை. அவங்க செஞ்ச பாவத்துக்கு அவர்கள் நரகத்துக்கு போனாலும் இந்த அஞ்சில் இந்த இஸ்லாம் என்ற இதில் நுழைந்ததின் காரணமாக எப்பயாவது அவருக்குரிய தண்டனைகளை பெற்ற பிறகு அவரு சொர்க்கத்துக்கு வரக்கூடியவரா ஆகிவிடுவாரு என்ற விஷயத்தை வச்சுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இஸ்லாம் என்ற அந்த கட்டிடம் ஐந்து தூண்களின் மீது அமைக்கப்பட்டுள்ளது. அதில் முதலாவது என்னது? ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். முதலாவது தான் கலிமாவை கூறுவது. லேசா சுருக்கமா நாங்க சொல்லுவோம் என்னது? கலிமாவை கூறுவது. இந்த கலிமாவுக்கு ரெண்டு விஷயம் அடக்கப்படும், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். நபி அவங்க சொன்னாங்க முஆத் ரலியல்லாஹு பார்த்து, யா முஆத், ஏ முஆதே, உங்கள் மூலமா ஒருவர் நேர்வழி பெறுவது என்பது உங்களுக்கு சிவப்பு ஒட்டகம் கிடைப்பதை விட சிறந்தது என்றாங்க. அப்ப ஒருத்தர் எங்களுக்கிட்ட வாராரு, எனக்கு என்ன கூட்டாளி என்று வைங்க சொல்றாரு, மச்சான் நானும் இஸ்லாத்துக்கு வர ஆசை, நீங்களும் இவருக்கு இப்ப ஷாக், இஸ்லாத்துக்கு வரான்னு இவருக்கு தடமாட்டம், நான் இப்ப என்ன செய்யணும்? ஒன்றுமே இல்லை, செய்த சின்ன ஒரு விஷயம் தான். அவர் கூப்பிடுங்க, நீங்க இஸ்லாத்துக்கு வாரீங்களா, முதலாவது இந்த வார்த்தையை சொல்லுங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வாஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். அது அர்த்தம் தெரிஞ்சா மிச்சம் நலன் தெரியல, அதை மட்டும் சொல்லிக் கொடுத்து அவரை இஸ்லாத்துக்கு முதலாவது எடுத்த நபரா நீங்க அந்த நன்மையை பெற்றுக்கோங்க, அதுக்கு பிறகு ஹஜ்ரத் கிட்ட கூட்டிட்டு போங்க. இப்ப இந்த விஷயம் தெரியா சொல்லப்படுது. ரெண்டே ரெண்டு சாட்சி தான் சொல்லப்படுது. அதுல முதலாவது என்னது? அஷ்ஹது I bear witness, நான் சாட்சி கூறுகின்றேன், அல்லா இலாஹ இல்லல்லாஹ், யாருமே கடவுள் என்றது யாருமே இல்லை, அல்லா இலாஹா இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, வணங்கப்படுவதற்கு இந்த உலகத்தில் தகுதியானவன் ஒரே ஒருவன் தான், அது அல்லாஹ் தான் என்றதை ஏற்றுக்கொள்வது. இரண்டாவது திரும்பவும் இன்னொரு வஅஷ்ஹது, திரும்பவும் நான் விட்னஸ் பண்றேன், திரும்பவும் நான் சாட்சி கூறுகின்றேன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் தூதராக இருக்கின்றார் என்ற விஷயத்தை எத்தி வைக்கிறது தான் இந்த கலிமா. இதை சொல்வது மூலமா ஒருத்தர் இஸ்லாத்துக்குள்ள நுழையும். எனவே ஒருவர் இஸ்லாத்துக்குள்ள நுழையிறதுக்கு மிக முக்கியமான ஒரு வாயல் தான் இந்த கலிமா. அதே போன்று அவர் சொர்க்கத்துக்கு எந்த ஒரு கேள்வி கணக்கும் இல்லாம போறதுக்கும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விடயம் தான் இந்த கலிமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல கூறி காட்டினாங்க, மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் முக்லிஸன் தகலல் ஜன்னah. இவர் ஒருவர் இஹ்லாசுடன் மன தூய்மையுடன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை கூறுகின்றாரோ அவரு சொர்க்கத்துக்கு நுழைவார். இன்னும் ஹதீஸ்ல வந்து எவர் ஒருவர் தன்னுடைய இறுதி தருவாயில் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை கூறுகின்றாரோ எந்த ஒரு கேள்வி கணக்கும் இல்லாம சொர்க்கம் நுழைவார் என்று. எனவே அல்ஹம்துலில்லாஹ், யாருக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா இந்த கலிமாவினுடைய பாக்கியத்தை தந்திருக்கிறானோ நாங்க அனைவரும் அல்லாஹ்க்கு விசேஷமான சுக்ர செய்யணும். குறைஞ்சது இந்த நேரத்தை அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையாவது நாங்க சொல்லிக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, வ இகாமிஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவது. தொழுகை எப்ப கடமையாக்கப்பட்டுச்சு? எங்களை எத்தனை பேருக்கு தெரியும் தொழுகை கடமையாக்கப்பட்டது எப்ப அஹ்மத்? தொழுகை கடமையாக்கப்படுவது ஹிஜ்ரி எத்தனை? ஹிஜ்ரிய கணக்கு இல்ல. தொழுகை என்றது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செல்றதுக்கு ஒன்னரை வருடத்துக்கு முன்னாடி மக்காவில் இஸ்ரா மிஅராஜ்னு சொல்றோமே, அந்த பயணத்தின் போது கடமையாக்கப்பட்டது தான் தொழுகை. இந்த தொழுகை என்றது மிக முக்கியமான ஒரு விஷயம் தான் எங்க எல்லாத்துக்கும் விளங்கிக் கொள்ளணும். ஒருத்தர் கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வந்துட்டார் என்றால் அவர் வெறும் ஒரு உடம்பை போன்றுதான். எப்ப இந்த தொழுகை அவர் தொழுகையை நிலைநாட்ட தொடங்குகிறாரோ அந்த நேரத்துல தான் இந்த தொழுகைக்கு இந்த உடம்புக்கு எப்படி தலைன்றது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமோ, இந்த உடம்புக்கு தலை இல்லாட்டி வெறுமனே நாங்க என்ன சொல்லுவோம், அவரை பார்த்து முண்டம்னு சொல்லிடுவோம். அப்ப இந்த தொழுகை என்றது இல்லாட்டி இந்த உடம்புக்கு நாங்க வெறும் முண்டத்தை போன எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கூறி காட்டுகின்றான், வாகிமிஸ் ஸலா இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். நபி அவங்கள பார்த்து சொல்றான், நபியே நீங்க தொழுகையை நினைவு நாட்டுங்கள். தொழுகை என்றது மானக்கேடான வெறுக்கத்தக்க விஷயத்தை விட்டும் தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. எப்ப இந்த விஷயம் நடக்கும்? நான் தொழுகிறேனே, ஆனா எனக்கு இப்படி நடக்குது இல்லையே, நான் இன்னும் பாவத்தை செஞ்சு கொண்டிருக்கிறேனே, நான் இன்னும் வெறுக்கத்தக்க விடயம் செய்யறேன் என்றா நல்ல விளங்க, இன்னும் தொழுகையை நாங்கள் சரியான முறையில தொழுகை இல்லை. தொழுகையினுடைய ஃபர்ல் அதை விளங்கி தொலை இல்லை, தொழுகையினுடைய சுன்னத்தை, தொழுகையுடைய நிபந்தனைகளை, தொழுகைக்கு தேவையான விடயங்களை சரியான முறையில செய்யல. சும்மா தொழுகிறோம் என்றதுக்காக தொழுகிறோம். இதனால தான் எங்களோட தொழுகை தொழுகையா இல்லை, எங்களே மானக்கேடான விஷயத்தை விட்டும் வெறுக்கத்தக்க விஷயத்தை விட்டும் தடுக்குது இல்லை. அதே போன்று தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பைன ரஜுல் வ பைன ஷிர்க் வல் குஃப்ர் தர்க்குஸ் ஸலா.
எங்களுக்கும் காஃபிர்களுக்கும் எங்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பேரியர், மிக முக்கியமான ஒரு வித்தியாசமே இந்த தொழுகை தான். இல்ல, நாங்களும் இப்படி சாப்பாடு எடுப்போம், இப்படி தின்போம். முஸ்லிம் அல்லாதவங்க இப்படி எடுத்து இப்படி தான் திம்பாங்க. அப்படிலாம் இப்படி எடுத்து இங்கால தின்றதோ இல்லாட்டி காலை கீழால போட்டோ தின்ன மாட்டாங்க. அவங்களும் இதே மாதிரி தான். அப்ப வித்தியாசம் என்னது? சலா. இப்ப இந்த நேரத்துல அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு பாங்க சொல்லப்பட்டுச்சுன்னா நாங்க என்ன செய்வோம்? முஸ்லிம் ஆயிருந்தா நாங்க எல்லாம் தொழுகை போறோம்னு போவோம். முஸ்லிம் இல்லாதவங்க என்ன செய்வாங்க? அப்படி இருந்துருவாங்க. இதுதான் வித்தியாசம். எனவே தொழுகைய எங்களுக்கும் குஃபுர் ஷிர்க்கும் மத்தியில வித்தியாசத்தை ஒரு பெரியராக ஏற்படுத்தக்கூடியது, ஒரு பெரியராக வந்து நிற்கக்கூடியது இந்த தொழுகை என்ற தொழுகை. மூணாவது சொல்றாங்க ஈதா ஜகாத், ஜகாத்தை கொடுப்பது. ஜகாத் என்று சொல்றது இதுவும் ஹிஜ்ரி ரெண்டுல கடமையாக்கப்படுவது. ஹிஜ்ரி ரெண்டுல கடமையாக்கப்பட்ட ஒரு அமல் தான் ஜகாத். இந்த ஜகாத் என்று சொல்றது அனைவர்களுக்கும் கடமையான கேட்டா இல்ல, இது சொத்து சம்பந்தம். அதாவது எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சொத்துக்களை வைத்து முடிவு செய்யப்படக்கூடியது. அதாவது சில குறிப்பிட்ட விஷயங்கள் இருக்குது, அதுல அந்த காலங்கள், அந்த நேரங்கள், அந்த நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டால் நூத்துக்கு ரெண்டரை வீதம் என்ற அமைப்புல ஏழைகளுக்கு, ஏழைகள் என்றா எல்லாத்துக்கும் இல்ல. இப்ப சதக்காவை நாங்க ஒரு காஃபிற்கும் கொடுக்கலாம். சதக்காவை ஒரு நோம சாதாரண ரோட்ல போற ஒரு முஸ்லிமா இல்லைன்னு கேட்க தேவை, ஒரு பிச்சைக்காரன் அமைப்புல அவருக்கும் கொடுக்கலாம். ஆனா ஜக்காத் அப்படி கொடுக்க முடியாது. எட்டு கூட்டத்தினர் இருக்கிறாங்க. இந்த எட்டு கூட்டத்தினர்கள் கையில தான் இந்த ஜக்காத் ஒப்படைக்கப்படணும். அதே போன்று எவ்வளவு ஒப்படைக்கப்படணும் அதை நாங்க முடிவெடுக்க முடியாது. எங்களோட சொத்துக்களை வைத்து, எங்கள்கிட்ட இருக்கிற செல்வங்களை வைத்து கணக்கு பார்த்து சரியா முடிவெடுக்கணும். எனக்கு பத்து லட்சம் கடமை இருந்துச்சுன்னா இவர் அஞ்சு லட்சத்தை கொடுத்துட்டு சொல்றாரு, இதே பெரிய விஷயமே, இதே பெரிய விஷயம் இல்ல, மீதி அஞ்சு லட்சம் நீங்க கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா அது உங்களோட இல்ல, உங்களுக்கு எல்லாம் கடமை இட்டான் கியாமத்தினால் அப்படி இல்லாட்டி உங்களை போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணப்படும் உங்களோட சொத்தோட சேர்த்து. அது நீங்க கொடுத்துதான் ஆகணும். அந்த மீதி அஞ்சு லட்சம் உங்களுக்குரியது இல்ல, கொடுத்துதான் ஆகணும். அஞ்சு லட்சத்தை கொடுக்குறேனே, இதே பெரிய விஷயம் என்ன, அதுக்கு என்ன செய்ய உங்கள்ட்ட ஈக்குது. அதுதான் இஸ்லாம் சொல்லுது. இல்லாட்டி இஸ்லாம் ஒரு நாளும் சொல்லாது. எனவே எங்களுக்கு அந்த நிபந்தனைகள் வரக்கூடிய நேரத்துல, உட்படக்கூடிய நேரத்துல நாங்க ஜக்காத்தை நிறைவேற்றணும். அடுத்தது ஜக்காத்தை நாங்க கொடுக்கணும். இந்த ஜனவரி பிப்ரவரி கணக்கை பார்த்து இல்ல, கட்டாயமா நாங்க முஹர்ரம் சஃபர் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய அரபு கணக்கை வச்சு தான் ஜக்காத்தை கொடுக்கப்படணும் என்ற விஷயத்தை விளங்கிக்கோங்க. நாலாவது தூணாக இந்த ஹதீஸ்ல வரக்கூடியது எப்படி என்றாக்க ஹஜ்ஜு செய்வது, ஹஜ்ஜல் பைத், ஹஜ்ஜு செய்வது நாலாவது தூணாக சொல்லப்பட்டு அஞ்சாவது தூணாகத்தான் ரமலான இந்த ஹதீஸ்ல சொல்லப்படுவது. அப்ப ஹஜ் செய்வது, ஹஜ் என்றதும் ஹிஜ்ரி ஒன்பதுல கடமையாக்கப்பட்ட ஒன்பதுல கடமையாக்கப்பட்ட ஒரு அமல். ஹிஜ்ரி ஒன்பதுல கடமையாக்கப்பட்டாலும் சஹாபாக்களும் நபி அவங்களும் ஹஜ் செய்ய போனது ஹிஜ்ரி பத்துல. ஹஜ் என்று சொல்றது ஏனைய அமல்களை போல சும்மா எந்த நாளும் செய்யல, தொழுகை எனி டைம் செய்யலாம், உம்ராவை எடுத்துக்கோங்க எனி டைம் செய்யலாம். ஆனா ஹஜ்ன்றதுக்கு நிபந்தனைக்கு காலம், அந்த காலத்துல மட்டும்தான் செய்யலாம். அது அரபு மாதத்தினுடைய பத்தாம் மாதம், பதினோராம் மாதம், பன்னெண்டாம் மாதத்துல ஆரம்ப பத்து நாட்கள், ஷவ்வால், துல்காதா, துல்ஹிஜ்ஜாயினுடைய ஆரம்ப பத்து நாள். இந்த ரெண்டு மாதமும் பத்து நாளுக்கு இடையில மாத்திரம்தான் ஹஜ்ஜுக்காக வேண்டி நியத்து வைக்கலாம் ஒழிய அதுக்கு முதல் வச்சாலும் அது ஹஜ்ஜில சேராது, அதுக்கு புறவு வச்சாலும் ஹஜ்ஜில சேராது. ஹஜ் என்பது மிக முக்கியமான ஒரு இபாதத். ஏன்னா ஏனைய எல்லா இபாதத்தும் என்னுடைய செயலோட சம்பந்தப்பட்டது. ஆனால் ஹஜ் என்று சொல்லக்கூடிய இபாதத்துக்கு இதை சொல்றாங்க இமாமாக்கள் எப்படி என்றாக்க மாலியா வ பதனியா, எங்களுடைய சொத்தும் செல்வமும் இதுல இன்க்ளூட் ஆகுது. அதே போல எங்களோட எங்களோட உடம்பும் எங்களோட இந்த பிசிக்கலாவும் நாங்க போகக்கூடியது. இந்த ரெண்டும் சேர்ந்த ஒரு அமல் தான் இது ஹஜ்ஜுடைய அமலாக இருக்குது. ஐந்தாவதாக நபி அவங்க சொல்றாங்க வசௌமு ரமலான், நோன்பு பிடிக்கிறது, ரமலான் மாதத்தில் நோன்பு பிடிப்பது. சில ஹதீஸ்கள்ல ரமலான் நாலாவதுக்கும் ஹஜ்ஜ அஞ்சாவதுக்காகவும் அறிவிக்கப்பட்ட ஹதீஸுக்கு இந்த ஹதீஸ்ல ஹஜ்ஜ நாலாவதுக்கும் நோன்பு அஞ்சாவதுக்கும் சொல்லப்படுவது. நோன்பு என்றதும் ஹிஜ்ரி ரெண்டில் கடமையாக்கப்பட்ட மிகவும் ஒரு முக்கியமான ஒரு இபாதத். இது அல்லாஹ் அல்லாவே கூலி படக்கூடிய ஒரு இபாதத். ஏனைய இபாதத் எல்லாத்துக்கும் அல்லாஹ் தாலா இப்படி இப்படி இவ்வளவு இவ்வளவு கூலி, இது இப்படி செஞ்ச இப்படி கூலின்னு சொல்றான். ஆனால் நோன்பை தவிர நோன்பையுடைய விஷயத்துல சொல்றான் அல்லாஹ் தாலா ஃபைன்னவுலி வ அனா ஜஸீ பிஹி, அந்த நோன்பென்றது எனக்குரியது, அதுக்கு நன்மை கொடுக்கக்கூடியவன் கூலி கொடுக்கக்கூடியவன் அது நானாக இருக்கின்றேன், அதுக்கு எவ்வளவு கூலி கொடுக்கணும் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இபாதத்தாக்கி. எனவே இந்த அஞ்சு இபாதத்தையும் சேர்க்கப்பட்ட ஆஹ் அதுக்கு தூணாக நின்று கட்டப்பட்ட ஒன்றுதான் இந்த இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய மார்க்கம். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல சொல்லி காட்டுறாங்க. எனவே யாராவது ஒருவர் என்ன செய்யறாரு, இந்த அஞ்சு விஷயத்தை ஏற்றுக்கொண்டு அவர் இஸ்லாத்துக்குள் நுழைந்து இந்த அஞ்சு விஷயத்தை ஏற்றுக்கொள்வது மூலமாக அவர் ஒரு முஸ்லிமாக மாறுவார். அப்படி இல்லாம ஒருத்தர் சொல்றாரு, நான் இந்த அஞ்சு விஷயத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், எனக்கும் இதுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படி என்று சொன்னார் என்றா அவரு காஃபிர். அஞ்சு விஷயத்தையும் ஏற்றுக்கொண்ட ஒரு முஸ்லிம், அஞ்சு விஷயத்தையும் மறுக்கக்கூடியவர் காஃபிர். ஆனால் ஒருத்தர் என்ன செய்யறாரு, அஞ்சு விஷயத்துல நாலு விஷயத்தை ஏற்றுக்கொண்டுட்டு ஒன்றை விடுறாரு. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வஃபாத்துக்கு போறோம் சிலர்கள் என்ன செஞ்சாங்க, நாங்க எல்லாம் செய்வோம் இஸ்லாத்துல, ஆனா ஜக்காத் கொடுக்க மாட்டோம் அப்படி என்றுட்டாங்க. இவங்க முர்த்ததுடைய லிஸ்ட்ல, இவங்களும் முர்த்தது என்ன சொன்னால் காஃபிராய் போய்க்கிருவாங்க. இதுக்காக வேண்டி ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு யுத்தம் செய்வோம் என்று சொன்னாங்க, யுத்தம் செய்வோம் என்று சொன்னாங்க. எனவே இவங்க முர்த்ததாகுவாங்க. அதாவது கலிமா சொல்லிக்கிறாரு, எல்லா அமலையும் செய்வேன் என்றாரு, ஒன்று ஹஜ்ஜியை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஜகாத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னால் இவர் முர்த்ததாக ஆகிவிடுவார். ஒருத்தர் என்ன செய்யறாரு, இத கலிமாவை சொல்லிக்கிறாரு. இப்ப இன்றைக்கு எங்கட மக்கள் அதிகமானவங்க இந்த லிஸ்ட்ல தான் சேருவாங்க. கலிமா சொல்லிக்கிறாங்க, தொழுகன்ற ஒன்று ஈக்கான்னு கேட்டா ஈக்குது, நோம்புன்றது ஒன்று ஈக்கான்னு கேட்டா ஈக்கு, ஜகாத் கொடுக்கணுமா கொடுக்கணும், ஹஜ் செய்யணுமா செய்யணும். ஆனா செய்ய டைம் இல்லை. ஆனா செய்யறதுக்கு வசதி ஈக்கு. பெரிய பணக்காரர் சொல்றாரு, ஹஜ்ஜுக்கு போனா எனக்கு என்ன பிசினஸ் மிஸ் ஆயிரும், நான் புறைக்கு பார்த்துக் கொள்வோம் என்றார். நோன்பு பிடிக்கவே இல்லை, இந்த அப்படிப்பட்ட வேலை எனக்கு, இந்த வேலையிடமாக்கி எனக்கு நோன்பு பிடிக்கவே இல்லை என்றார். இப்படி சொன்னால் இவர் ஃபாசிக், இவர் ஃபாசிக் என்றதாக உலமாக்கள் சொல்றாங்க. சரி, ஒருத்தர் இது எல்லாத்தையுமே வெளிரங்கமாக செய்கிறாரு, ஆனா உள்ரங்கமாக ஏற்றுக்கொள்கிறார் இல்லை. எல்லாத்தையுமே வெளிரங்கமா ஆட்கள் பாப்புல தொழுகிறாரு, நோன்பு பிடிக்கிறாரு, ஜக்காத்தை கொடுக்குறாரு, எல்லாம் செய்கிறாரு. ஆனால் உள்ரங்கத்துல இதை ஏற்றுக்கொள்ளாட்டி இவருக்கு சொல்லுவாங்க முனாஃபிக். முனாஃபிக் வெளிரங்கத்துல எல்லாத்தையும் செஞ்சு காட்டுவாங்க, ஆனா உள்ரங்கத்துல ஒன்று அதை சொல்றேன், நாவால சொல்றெல்லாம் செய்கிறேன், ஆனால் மத்தவங்க பார்த்து கொண்டிருக்கிறாங்கன்றதுக்காக இவர்களுக்கு முனாஃபிக் என்பதாக சொல்லப்படும் என்ற விஷயத்தை உலமாக்கள் சொல்றாங்க.